கிடையாது. modi இந்த தடவை தோற்கிறார். இந்த தடவை இந்தியாவின் இந்திய ஒன்றியத்தின் பிரதமராக India கூட்டணி தான் வரப்போகிறது.
modi தோத்துட்டாருன்னா திகார் ஜெயில் போயிடுவாராமா?
இல்ல ஒருத்த ஒருத்தன் ஓட முடியாது.
இப்ப ஜெயிச்சார் யாரு போனா நீங்க அதுக்கு மேல பதில் சொல்லுமா?
ஏங்க சார், நான் சொல்றத சார், நான் சொல்றதை கேளு சார்.
நீ ஆனா ஒரே கேள்விண்ணா, ஒரு கேட்கறேன். ஏன்னா நீங்க கேட்கறீங்க, நீங்க ஒரு கே இந்த கேள்வி மட்டும் இந்த அண்ணா, நான் கேள்வி கேட்டதான் நீங்க பதில் சொல்லணும்னா.
சார் இருங்க சார், இருங்க. modi நூறு முறை பிரதமரா வந்தா யாரெல்லாம் உள்ள போவீங்க கேட்கலாம்.
சரி, ஆ யார் யார் போவா? ஆ ரைட், ஓகே, சொல்லு சொல்லு சொல்லு
அதுக்கு தான் நான் அந்த பதில் தரேன். அந்த பதிலை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க வாடி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
அதாவது அவன்
ஒரே நிமிஷம்ண்ணா. இதை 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 கேட்டா வந்து யூகங்கிறீங்க. நீங்க சொல்ற யூகம் இல்லையா? அப்புறம் வந்து modi தோத்தாருன்னா உள்ள நீங்க சொல்ற யூகம் இல்லை, அப் நீங்க தானே யூகங்கிறீங்க.
யூகம் கிடையாது, யூகம் கிடையாது சார். சார் யூகம் கிடையாது. யூ
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழக பேச்சாளர் salem govindan வந்துள்ளார். அவர் ஐயா வணக்கம்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து India முழுவதும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிட்டு இருக்குது. கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பிஜேபி வந்து முந்நூற்றி அறுபது வந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. India கூட்டணி வந்து நூற்றி நாற்பது அளவுக்கு தான் வரும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து கருத்து கணிப்பு கிடையாது சார். அது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்புகள். கருத்து கணிப்பு வேற, கருத்து திணிப்பு வேற. அதாவது ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமா மூன்றாவது முறை நாங்கள் தான் வரப்போகிறோம் என்று பாஜக சொல்கிறது, modi தான் வரப்போகிறார் என்று சொல்கிறது, அமித்ஷா சொல்கிறார். ஆனால் உண்மையான யதார்த்த நிலை என்னவென்று சொன்னால், நாளை காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணுகிற பொழுது, மூன்று நான்கு சுற்று வருகிற பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நேயர்கள் தெரிந்து கொள்ள முடியும், ஒட்டுமொத்த மக்களும் தெரிந்து கொள்ள முடியும். இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறப் போகிறது. குறைந்தபட்சம் முன்னூறு தொகுதிக்கு குறைவில்லாமல் இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறும். இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிரதமர் யார் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதியார் அவர்கள் யாரை சுட்டி காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டின் பிரதமராக இன்னும் ஒரு வார காலத்தில் பதவி ஏற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ஓகேண்ணா, நீங்கள் சொல்கிற கருத்து ஓகே. வந்து கடைசி கட்ட தேர்தல் தான் வந்து இப்போ வந்து பிஜேபி வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே நாலு அஞ்சாவது கட்ட தேர்தல் பார்த்தீங்கன்னா பிஜேபி வரக்கு வாய்ப்பே இல்லை. அந்த வந்து நார்த் இந்தியாவில் வந்து நிறையா வந்து மாற்றங்கள் வந்துருச்சு. அதனால் வந்து பிஜேபி வரக்கு வாய்ப்பு இல்லை, India கூட்டணி தான் வரும்னு சொல்லி நாலா அஞ்சாவது கட்ட தேர்தலுடைய கணிப்பில் சொன்னாங்க.
அதாவது
இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க, கணிப்பில் சொன்னாங்க. இப்போ கடைசி கட்ட கணிப்பில் தான் மாறி இருக்குது. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க இல்லை, நாலு அஞ்சுல பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு தான் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஏன் மாறுச்சு அப்படின்னா நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்குது.
அதாவது நீங்க சொல்வது ஐந்து கட்ட தேர்தல் வரை இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது, modi க்கு modi க்கு வேலை இல்லை என்ற இடத்தில் வந்தது.
அஞ்சு ஆறுல
ஆனால் கடைசி கட்ட தேர்தல் அப்பொழுதுதான் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம், நாங்கள் தான் ஆளப்போகிறோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவ அதான் ஊடகத்தை சொல்ல வைத்திருக்கிறார்கள்.
யார் சொல்றாங்க? ஊடகங்கள் சொல்லுது கருத்து கணிப்புல. இதுக்கு முன்னாடி அஞ்சு இல்ல அஞ்சு அஞ்சு ஆறுல எல்லாம் வந்து வேணான்ட்டாங்களா?
ஊட சார் ஊடகத்திட சார் இருங்க, அதாவது ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன் கேட்டுங்க.
சொல்ல வேணான்ட்டாங்களா? இல்ல இல்லண்ணா இல்லண்ணா ஓகே நான் அவனா ஒரு அண்ணா நீங்க சொல்ற ஃபர்ஸ்ட் கேளுங்கண்ணா.
அதாவது அவர்கள் மாபெரும் தோல்வி அடைய போகிறார்கள். பத்தாண்டு காலம் அனுபவித்த சுகத்தை இழக்கப் போகிறோம்.
நீ இல்ல இந்த இடத்துல இந்த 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 இடத்துல இந்த இடத்துல நான் வர்றேன்.
பத்தாண்டு காலம் பத்தாண்டு
எந்த கட்சிக்காரன் வந்து சுகத்தை நீங்க இதையே சொல்றீங்க. ஒரு ஒரு அரசு வந்து ஆட்சி அமைக்க தான் வருது. அவங்க பத்தாண்டால சுகத்தை அனுப்பிச்சு வைக்கிறாங்கன்னா இதே மாதிரி dmk வந்து சுகம் அனுபவிச்சனால ரெண்டா ஆட்சிக்கு வரேன்னு நினைக்குதா? நீங்க சொல்ற சுகம் இல்ல சுகம் சொல்றது அது எப்படி சார் இது?
சுகம் சார், அதாவது திராவிட முன்னேற்ற சார் திராவிட மரலாட்சி திராவிட மரலாட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதியாக இருக்கட்டும், அல்லது தலைவர் கலைஞராக இருக்கட்டும், அல்லது சார் அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக மட்டும் அவர்கள் அவர்கள் கிடையவே கிடையாது சார், கிடையவே கிடையாது சார்.
நீங்க அவங்க அவங்க மட்டும் ஆட்சிக்கு தான் சுகத்தை அனுபவிக்கிறாங்க, நீங்க ஆட்சிக்கு தான் சுகத்தை அனுபவிக்கலையா? அண்ணா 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 இங்க வாரு இங்க வாருண்ணா இங்க வாருண்ணா கே நீ கேட்கற கேள்வி பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்ப நீங்க கொள்ளையடிக்கலையா? dmk கொள்ளையடிக்கலையா? திராவிட கட்சி கொள்ளையடிக்கலையா? ஏன் உங்க உங்களாலதான் இல்ல உங்களால போன ட்ரிப்பு இந்திரா காங்கிரஸ் இந்த அளவுக்கு தோத்தக்கு திராவிட கூட்டணி கூட்டணிகள் இருந்தா வந்து இந்த கொள்ளையில போனதேங்கிறாங்க.
சார் திராவிட திராவிட சார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பது அண்ணன் தளபதி, அண்ணன் திராவிட மரலாட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதி முதலமைச்சர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பற்றி உங்களிடத்திலே ஒரே வரியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பனித்துளியை காட்டிலும் பரிசுத்தமான முதலமைச்சராய் அண்ணன் தளபதியா இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால்
அண்ணா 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 அந்த அந்த மேட்டருக்கு அப்புறம் இல்லைண்ணா. அண்ணா கேட்கற கேள்வி ஒரு நிமிஷம் கேட்கற கேள்வி சொல்லணும். இதே வந்து இந்திரா காங்கிரஸ் இந்த வருஷம் தோல்வி அடைக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா போன ட்ரிப் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் முன்னாடி இந்திரா காங்கிரஸ் கூட்டணியில் ஆட்சி இருந்து பார்த்தீங்கன்னா டூ ஜி வழக்கில் அந்த ஊழல் ஊழலை சிக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்திரா காங்கிரஸ் வர்றக்கே வாய்ப்பு இல்லாம போச்சு அப்படிங்கிறாங்க.
சார் அந்த டூ ஜி டூ ஜி டூ ஜி ஊழல் என்பது டூ ஜி ஊழல் என்பது முன்னாள் மத்திய அமைச்சர் இன்னும் ஒரு வார காலத்தில் மீண்டும் மத்திய அமைச்சராக வர இருக்கிற மாண்புமிகு ஆ ராசா அவர்கள் நீதிமன்றத்தில் அவரே நேரடியாக வாதாடி அவர் நிருப நிரபராதி என்று சொல்லி இதிலே குற்றவாளி என்று இல்லாமல் நான் தவறு செய்யவில்லை என்று ஆணித்தரமாக நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டு இது பொய்யாக ஜோடிக்கப்பட்ட வழக்கை என்று நீதிமன்றமே அறிவித்து இது ஆக இந்த டூ ஜி என்பது அவர்கள் அப்பொழுது பாஜக கையில் எடுத்தது. இது இந்த முறையும் இந்த முறை இந்த முறையும் காங்கிரஸ் கூட்டணி தான் வரப்போகிறது, திமுக கூட்டணி தான் வரப்போகிறது என்று தெரிந்துவிட்ட காரணத்தினால் என்னடா இவங்க செல்போனை ஒரு ரூபாய்க்கு பேசக்கூடிய ஒரு சார் ஒரே நிமிஷம், அதாவது ஒரு ரூபாயில் ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய யாரிடத்திலையும் பேசலாம் என்ற ஒரு சாதனையை செய்திருக்கிறார்கள்.
ஓகே நீங்க சொல்லு. ஓகே ஓகேண்ணா. ஓ ஓ
இந்த சாதனையால் மீண்டும் இவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்ற காரணத்தினால் இதை எப்படி முறியடிக்க வேண்டும் என்று குள்ளநரி வேடமிட்டு அவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கினார்கள், two G two G two G என்று. ஆனால் இப்போது நாட்டு மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். டூ ஜி என்பது பாஜகவால் கட்டமைக்கப்பட்டு இது இல்லாத ஒரு ஊழலை இருப்பதாக, செய்யாத ஒரு ஊழலை செய்ததாக, ஆக நாம் அடித்த கொள்ளை போல் இவர்கள் அடித்திருப்பார்களோ, நாம் செய்த ஊழலை போல் அவர்கள் செய்திருப்பார்களோ, நாம் செய்த தவறை அவர்கள் செய்திருப்பார்களோ என்று அந்த கண்ணோட்டத்தில் தான்
அண்ணா ஓகே ஓகேண்ணா ஓகே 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 அரே ஓகேண்ணா. அண்ணா ஒரே நிமிஷம். இவங்க பத்து வருஷம் தான் ஆச்சு, பத்து வருஷம் சுகத்தை அனுபவிக்கிறாங்க, பத்து வருஷம் இந்த கொள்ளையடிக்கிறீங்க. திராவிட கட்சியில் ஐம்பது வருஷம் ஆண்டிருக்கீங்க தமிழ்நாட்டில், என்னத்த பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். திராவிடக்கு ஐம்பது வருஷம் நீ கொள்ளையடிக்கலையா? சுகமா இருக்கலையா?
தமிழ்நாட் தமிழ்நாட் தமிழ்நாட்டில் எந்த ஒரு திட்டத்தை எடுத்தாலும் அதனுடைய பெயர் கலைஞரை சொல்லும்.
சுகம் இருக்கலையா?
எந்த ஒரு திட்டத்தை எடுத்தாலும் திமுகவை சொல்லும்.
ஆ அதை மட்டும் தான் செஞ்சிருக்கீங்க கலைஞர்.
கொண்டு வர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் திமுகவால் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு திட்டங்களும் தலைவர் கலைஞர் அவர்களால், இப்போது மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய அண்ணன் தளபதி அவர்களால் மனசாட்சி உள்ள அனைவரும் அறிந்த ஒன்று.
இல்லைண்ணா, நீங்க சொன்னது பத்து வருஷம் சுகத்தை அனுபவிச்சுட்டாங்க, அதனால மறுபடியும் வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் சொல்ல வரேன், நீங்க ஐம்பது வருஷம் அண்ணா கேள்வி அண்ணா கேள்வியே கேட்டு முடிக்கல, கேள்வியே நான் கேள்வியே கேட்டு முடிக்கல.
அவ பத்து வருஷம் பத்து வருஷம் பத்து வருஷம் அவர்களை கொள்ளை சார் இருங்க, பத்து வருஷம் கொள்ளையடித்து அவர்கள்
கேட்கற கேள்வி சொல்ல நீங்க வேறையா சொல்லிட்டு இருக்கிறீங்க. கேட்க நான் கேள்வியே கேட்டு முடிக்கல, கேட்டு முடிஞ்சுக்கிற சொல்லுங்க.
அதான் சார்.
இருங்க, நான் கேட்டு முடிச்சுக்கிற சொல்லுங்கண்ணா. பத்து வருஷம் ஆண்டதுக்கே சுகத்தை அனுபவிக்கிறாங்க, ஐம்பது வருஷம் திராவிட கட்சி ஆள்றீங்க, நீங்க சுகத்தை அனுபவிக்கலையா?
ஆமா
நீங்க பதவி ஆசை ஆசைப்படலையா? அதே ஒரு மேட்டர் தாங்க. நீங்க கலைஞர் பேர சொல்லி கலைஞர் பேர சொல்லுங்கிறீங்க. இதே சீமான் போட்டு கிழிக்கிறாப்ல. நான் கேட்டதில் பேச பேசுங்க, அப்புறம் பேசுங்க. சீமான் போட்டு கிழிக்கிறாப்ல.
சார், சீமா ஒரு ஆளுன்னா அவனை பத்தி பேசுவீங்களா சார்?
முப்பது வந்தா நான் சொல்லி முடிச்சிடறேண்ணா. கலை அண்ணா இங்க வாருண்ணா, கேட்க நான் கேள்வி நான் ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்டு நான் கேள்வி கேட்டு முடிச்சுக்கிறேன்னா அண்ணா நான் கே நான் கேள்வியே கேட்டு முடிச்சுக்கிறேன் சொல்றாப்ல.
சீமா ஒரு ஆளுன்னு சீமானை பத்தி பேசுவீங்களா? சீ சீமானெல்லாம் மனுஷனாவே நினைக்கிறேன்.
ஏ இப்போ என் பெருசு அதான் கலைஞர் கலைஞர் கலைஞருக்கு இது கருது வைக்கிறீங்க, சிலை வைக்கிறீங்க, கடலுக்குள்ள வைக்கணுங்கிறீங்க. இதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஆண்ட ராஜராஜ சோழ அவ்வளோ பெரிய பெருசு கட்டினா அவங்களுக்கு ஒரு சிலை இல்லை. நிறைய மூத்த தலைவருக்கு எங்கேயுமே கரெக்டாக சிலை வைக்கல. உங்க மட்டும் சுகத்தை நீங்க மட்டும் உங்க பேர் வாங்குறப்போ சிலை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சீமான் போட்டு கிளி கிளி. நீங்க எனக்கு போய் நீங்க சுகம் அழுவிக்கலையா?
முதல் சார் இருங்க இருங்க சார், தலைவர் கலைஞரை போல் சாதித்த சாதனையாளர் இந்த உலகத்தில் எவர் இருக்கிறார் சொல்ல முடியுமா?
நீங்க எல்லாத்தோட இந்தியாவில சுகத்தை அடைஞ்சது நீங்க தான்.
ஆக இந்த நாட்டில் திட்டங்களை எல்லாம் சட்டங்களாக உருவாக்கி காட்டியவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பேசாதவர்களை பேச வைக்கக்கூடியவராய், நடமாட முடியாதவர்களை நடக்க வைத்தவராய், அவர்களுக்கு தேவையானதை எல்லாம் முழுமையாக செய்து காட்டிய ஒரு சாதனையாளர் உண்டு என்று சொன்னால் அது இன்று பிறந்தநாள் காணக்கூடிய முத்தமிழ் வித்தகர் தலைவர் கலைஞர். எழுதி வை உதவுங்கள், ஆயிரம் ஆண்டுகள் அல்ல பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் இந்த நாட்டில் அழிக்க முடியாத ஒரு பெயர் உண்டு என்று சொன்னால், மறைக்க முடியாத ஒரு பெயர் உண்டு என்று சொன்னால் அந்த பெயர் கலைஞர், கலைஞர், கலைஞர். அவர் கொடுத்த திட்டங்களால் தான், அவர் கொண்டு வந்த திட்டங்களால் தான் தமிழ்நாடு மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்டு இன்று ஒட்டுமொத்த இந்தியாவில் திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக இந்த தொழிற்சாலையா தமிழ்நாட்டுக்கு போனால் பாதுகாப்பாக இருக்கலாம், வேலை வாய்ப்பா தமிழ்நாட்டுக்கு போகலாம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால்
நம்ம இல்லை, நம்ம மேட்ரு போட்டு
இருங்க சார், சார் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க சார். இதே வடநாட்டிலே இருப்பவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் தெரியுமா? இது பெரியார் மண், இது அண்ணா மண், கலைஞர் மண், தளபதி ஆளக்கூடிய மண். இங்கேதான் நமக்கு பாதுகாப்பு இருக்கும் என்ற உணர்வோடு வடநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வருகிறது. திட்டங்களை சட்டங்களாக உருவாக்கக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கிறார் காரணத்தினால்.
நீங்க இதையே இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்களா வந்து
ஆனால் சார் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். நான் பத்தாண்டு காலம் அவர்கள் சுகத்தை அனுபவித்து விட்டு அவர்கள் எப்பொழுது சுகத்தை அனுபவிக்க முடியவில்லை என்று சொன்னேன் அல்லவா? அதற்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்லவா? அவர்கள் பத்தாண்டு காலம் அடித்த கொள்ளை, பத்தாண்டு காலம் அவர்கள் செய்த ஊழல், அந்த பத்தாண்டு காலம் அவர்கள் ஆட்சி நடத்தியது யாருக்காக தெரியுமா? இரண்டே இரண்டு பேருக்காக, அதானிக்காகவும் அம்பானிக்காக மட்டும்தான் அவர்கள் ஆட்சி நடத்தினார்களே தவிர மக்களுக்காக ஆட்சி நடத்தவில்லை. இதே modi பிரதமராக இருக்கிற பொழுதுதான் விவசாயிகள் பல வருடமாக டெல்லியிலே போராட்டம் நடத்தி அவரை திரும்பி பார்க்கவில்லை. இதே முத modi பிரதமராக இருக்கிற பொழுதுதான் பல மாநிலத்தில் தீப்பிட்டு எரியக்கூடிய மிகப்பெரிய போராட்ட களம் கந்தக பூமியிலாகவே இருக்கிறது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்பதற்காக தான் ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் முடிவெடுத்து இந்திய கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்போது நீங்க
இப்போ மே மேட்ரு விட்டு இப்போ விட்டு மேட்ரு விட்டு வேலைக்கு போயிட்டோம். ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது கட்டம் ஆறாவது கட்ட தேர்தல் பேசிட்டு இருந்தோம், கடைசியில வேற எங்கேயும் போயிட்டோம். இப்போ நான் சொல்கிறேன் என்ன தெரியுங்களா, நாலாவது கட்டம் அஞ்சாவது தேர்தலுக்கு வந்து பிஜேபி வராது, அது அதாவது அவங்க வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கணிப்பு சொன்னாங்க. இப்போ கடைசி கணிப்பு வரைக்கும் என்ன வாய்ப்பு அப்படின்னா, நரேந்திர modi வந்து இப்போ வந்து நம்ம விவேகானந்தர் பாதையில் தியானம் இருந்ததுனால அங்கே வந்து மாறிடுச்சா அதை சொல்லி. ஏன்னா நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூச்சாங்க மாறி இருக்குதா, அதனாலதான்.
ஐயோ சார், சிரி இல்ல சிரி சார், சிரிக்க சிரிக்க முடியல சார்.
ஏ நீங்க தான் குதிச்சீங்களா வந்து ஏன் ஏன் இருக்கிறாங்க நம்ப வந்தீங்களா? அது
அதாவது அதாவது இல்ல அதாவது சார் இல்ல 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 இருங்க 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 இந்த இந்த சரி சரி இருங்க, நீங்க சொல்லுங்க, நான் சிரிச்சிடறேன்.
நான் கேட்குற கேள்வி இல்ல இல்ல அப்ப நான் கேட்குற கேள்வி அப்போ நான் ஏன்னா ஒரு நிமிஷம் என்ன நீங்க என்ன இல்லை இந்த இடத்துல விட மாட்டேன் விட மாட்டேன் நீங்க நான் நான் சொல்லி இல்ல இல்லை நான் சொல்லு இல்ல நான் சொல்லு நான் நாலு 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 அஞ்சுல நாலு அஞ்சு நாலாவது கட்ட அஞ்சாவது கட்ட தேர்தலில் பிஜேபிக்கு ஆப்போசிட் வந்தது.
ஆறாவது கிட்ட இருக்கும்.
இப்போ கடைசி கட்ட தேர்தலில் எல்லா நியூஸ்லையும் எல்லாமே, அதாவது அன்னைக்கு சொன்ன இவர் ஆப்போசிட் சொன்ன இவர் இன்னைக்கு வந்து பிஜேபி ஜெயிக்கும், அதாவது குறைஞ்சது முந்நூற்றி நாற்பது மேலே வரும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா இதே மார்ச் அப்படின்னா நரேந்திர modi விவேகானந்தர் பாறையில் வந்து தியானம் இருந்ததுனால தான் இந்த முடிவு மாறி இருக்குதான்னு தான் கேள்வி. அதுக்கு நீங்க சொல்லுங்க.
சிரிக்காத கேள்வி சொல்லுங்க. நீங்க மட்டும் நீங்க அந்த சொன்னீங்க பாத்தீங்களா, தமிழ்நாடு வந்து இல்ல நீங்க சொல்ல தமிழ்நாடு வந்து அப்படிதான் முடியும்.
இல்ல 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 இல்ல
இதெல்லாம் நீங்க இப்போ நீங்க வந்து திராவிட கட்சி முன்னேறல. ஐம்பது ஆண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்களுடைய பண்பாடு அப்படி, சேர சோழ ஆண்டு அல்ல காலத்துல வந்து தமிழர் பண்பாடு அப்படி, தமிழ்நாடு அப்படி இருந்திருக்குது, ஆன்மீக பூமி.
சார் இருங்க சார், ஒரே நிமிஷம் சார் இருங்க சார், இதுக்கா சார் திராவிட பூமி திராவிட பூமி இருங்க.
அதனால இந்திய தமிழ்நாடு நல்லா இருக்குது. நீ திராவிட கட்சி வந்து தமிழ்நாட்டு ஒண்ணு எதுவும் இல்லை.
நீங்க கேட்கறதுக்கு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க கேட்பீங்க. அதாவது இங்க வந்து தியானம் தியானம் செஞ்சாரு, தியானம் செஞ்சதுனால எல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றீங்க.
மாறி அண்ணா நான் ஓட்டு போட்டான்னு சொல்ல, ரிசல்ட்டை மாறிடுச்சுங்கிற.
தியானம் இல்ல இல்ல தியானம் என்பது தியானங்கிறது ஒரே இடத்துல உக்காந்து செய்யறதுக்கு பேர் தியானம் இல்லைங்களா?
ஆமா, ஒரே இடத்துல
இல்ல இல்ல ஒரே இடத்துல உக்காந்து செய்யறதுக்கு. ஆனா அதே போல தியானம் என்பது தன் அருகிலே யாரையும் சேர்க்காமல் இருப்பதற்கு பேர் தியானம் இல்லைங்களா? தன்னை சுத்தி இருபது முப்பது கேமரா ஓகேங்களா? இப்படி ஒரு அசைவு, இப்படி ஒரு அசைவு, இது இல்ல இல்ல அதாவது அவர் சார் ஒட்டு சார் இல்ல இல்ல ஒட்டு ஒட்டுமொத்த வலைதளத்துல காரி துப்பிட்டு இருக்காங்க.
ஏ இது இது இதே மேட்டர் நீங்க இப்ப இல்ல இல்ல நீங்க ஸ்டாலின் ஸ்டாலின் துபாய் போன வந்து ஒண்ணும் எடுக்கலையா?
அதாவது ஒரு இங்க வந்து தியானம் இருக்கக்கூடியவர், தியானம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? தியானத்திற்கே கேலி கூத்தாக்கி தியானம் செய்யக்கூடியவர்களை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் ரிசல்ட் இல்ல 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 அவர் தியானம் இருந்தது எதற்கு நான் சொல்றேன் இருங்க.
ஆனா எப்படியோ அதனால அதனால ரிசல்ட் மாறி இருக்குது. அதனாலதான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு
Modi தமிழ்நாட்டுக்கு தியானம் தியானம் செய்ய வந்ததற்கு இரண்டே இரண்டு காரணம் சரிங்களா? இதுதான் உண்மை. நான் சொல்றத எழுதி வைத்துக் கொள்ளுங்க, எழுதி கூட வேண்டாம், நாளைக்கே தெரிய போகுது. அவர் தியானம் இருக்க வந்தது எதற்கு தெரியுமா? இதோ முதல் காரணம், India கூட்டணி வெற்றி பெற போகிறது. இந்திய கூட்டணி தான் பிரதமராக வரப்போகிறார்கள்.
யார் ஒரு பிரதமர்? இல்ல இல்ல அது செய்த யார் பிரதமர் வருவாங்க சொல்லுங்க.
இருங்க, தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் யாரை சொல்கிறாரோ அவர் பிரதமர், அதுல மாற்று கருத்து இல்லை.
அவர் தான் பிரதமர்.
இருங்க சார், சார் இருங்க.
அதுலயே தமிழின ஆக்கி எனக்கு பிரச்சனை இல்லை.
அதாவது இவர் இங்க தியானம் இருப்பதற்கு இரண்டு வித காரணங்கள். ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த இந்திய கூட்டணி வெற்றி பெற்று பிரதமராக இந்திய கூட்டணி வந்ததற்கு பிறகு நாம் அடித்த கொள்ளை, நாம் அடித்த ஊழல், நாம் செய்த பித்தலாட்டங்கள் முழுமையாக வெளியே வருகிற பொழுது நாம் நிரந்தரமாக திகார் ஜெயிலா அல்லது திகாரை விட பெரிய ஜெயில் இருக்கிறதோ நாம் உள்ளே போக முடியும். அப்படி உள்ளே போகிற பொழுது அங்கே மனதை சரி செய்து கொள்வதற்காக ஒத்திகை பார்க்கக்கூடிய தியானமாக தான் இது ஒட்டுமொத்த மக்கள் பார்க்கிறார்கள். சரிங்களா? அடுத்தது இன்னும் ஒன்று என்ன தெரியுமா? வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாம் நமக்கு எதிராக வருகிறது. இனி ஆள முடியாத சூழ்நிலை தெரிந்துவிட்ட காரணத்தினால் ஒட்டுமொத்த தொண்டர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள், ஒட்டுமொத்த முன்னணி தலைவர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். அவர்களை திசை திருப்ப வேண்டும், அவர்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும். அவர்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இதோ அதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். அவர்கள் கையில் எடுத்தது என்ன? தியானம். அதுவும் தியானம் செய்வதற்கு எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு. தமிழ்நாட்டை தேர்வு செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாடு என்பது தந்தை பெரியார் மண், திராவிட மண். அதுவும் இன்னொன்னு சொல்லட்டுமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னொன்னு சொல்லுவா? அது விவேகானந்தர் பாறையில திருவள்ளுவர் சிலை கிட்ட தியானம் இருந்தார் இல்லையா? அதாவது ஏன் திருவள்ளுவர் இருக்கக்கூடிய விவேகானந்தர் இருக்கக்கூடிய இடத்திலே தியானம் இருந்தார் என்று சொன்னால், விளையாட்டுக்காக அல்ல, உண்மையாக தான் கலைஞர் கட்டமைத்த திருவள்ளுவர் சிலை அங்கே வந்து அவர் தியானம் இருக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம் தெரியுமா? பாஜகவை கால் ஊன்றாமல் செய்யக்கூடிய பாஜகவை கால் ஊன்ற செய்யாமல், பாஜகவை வெற்றி பெற செய்யாமல்,
ஓகேண்ணா. இப்போ இப்போ என்ன ஆ அவங்க அவர் அவர் வர அவர் வர்றது எதுக்கு தெரியுமா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி பிடிக்கும்னு சொல்லி தமிழ்நாட்டு நோக்கி தமிழ்நாட்டிலேருந்து தியானம் இருக்கிறார். நீங்க சொல்ற மாதிரி இல்லை, அவர் தமிழ்நாட்டு மக்களை கவரணும்னு அண்ணா அதான் அதுக்கு தான் வந்து பிளான் பண்றாரு வந்து.
ஆட்சி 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 பிடிக்கிறதுக்கா ஆட்சி பிடிக்கிறதுக்கா ஆட்சி பிடிக்கிறதுக்கா ஏதாவது பூனைக்குட்டியை பிடிக்கலாம், நாய்க்குட்டியை பிடிக்கலாம், ஆட்சி பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார்.
ஆமா, ஓகே ஓகே நான் நம்ம லெந்த போது இல்லை ஒரு ஒரே ஒரு நீங்க இத்தனை
ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா? நாளை மதியம் தெரிய போகுது சார்.
தெரிஞ்சிரு
இனி இந்தியா முழுவதும் இனி பாஜகவுக்கு வேலையே இல்லை. இனி பாஜக வெற்றி பெற முடியாது.
முடிச்சுக்கலாம். ஓகே, முடிச்சுக்கலாம். ஓகே, பாஜக வந்து வெற்றி வந்து India கூட்டணி தான் மேலே வரும், பாஜக வந்து நாளைக்கு வராது ரிசல்ட்.
ஆமா
ஓகே, நீங்க ஒரு வாரம் சொன்னீங்க, அதாவது ஒரு modi க்கு வந்து பையன் அதாவது தோத்துச்சுன்னா அவர் திகார் ஜெயிலுக்கு போவாரா இதுக்கு போவாரா? அதே வந்து modi ஜெயிச்சிட்டாருன்னா யார் யார் திகார் ஜெயிலுக்கு போய் மற்றவங்களாம் சொல்லுங்க. அவர் தோத்துட்டாரு திகார் ஜெயிலுக்கு போயிடுவாரு modi. ஓகே, அவர் ஜெயிச்சிட்டாருன்னா யார் யார் போவாங்க?
சரி.
அவர் ஜெயிச்சிட்டாருன்னா யார் யார் போவாங்க?
அவ அவர் ஜெயிச்சுட்டா அவர் ஜெயிச்சா யார் யாரெல்லாம் போவாங்கன்னு கேட்கீங்களா?
ஆ யார் யார் போவாங்க சொல்லுங்க. அப்போ சொல்லுங்க.
அதாவது யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது.
ஆனா நீங்க தானே யோகமா சொல்றீங்க.
ஏங்க அவர் ஜெயி ஜெயிக்கவே முடியாது.
நீங்க ஆனா நீங்க மோ அண்ணா நீங்க modi யோகம் சொல்றீங்க அண்ணா.
ஏங்க ஜெயிக்க முடியாதவரை ஜெயிக்க முடியாதவரை நான் எப்படி சொல்லுவேன்னு சார்?
நீங்க கேள்வி நீங்க நீங்க கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேறீங்க.
ஒருத்தன் ஒருத்தன் இல்ல சார், ஒரு சார் இல்ல ஒருத்தன் சார் இல்ல இல்ல ஒருத்தன் ஓடவே தெரியல.
நீங்க கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேறீங்க. கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேறீங்க. ஆஹா, நீங்க கேள்விக்கு பதிலா சொல்ல மாட்டேங்கிறீங்கண்ணா. நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, நாங்க சொல்றதெல்லாம் பொய்யா?
இல்ல இல்ல சார், அவன் ஒருத்தனால ஓட முடியாது.
modi தோத்துட்டாருன்னா திகார் ஜெயிலுக்கு போயிடுவாராமா?
இல்ல இல்ல ஒருத்தன் ஒருத்தன் ஓட முடியாது.
இப்ப ஜெயிச்சாரு யாரு போனா நீங்க அதுக்கு மேல பதில் சொல்லுமா?
ஏங்க சார், நான் சொல்றத சார், நான் சொல்றதை கேளு சார்.
நீ அண்ணா ஒரே கேள்விண்ணா, ஒரு கேட்கறேன். ஏன்னா நீங்க கேட்கறீங்க, அண்ணா நீங்க ஒரு கே இந்த கேள்வி மட்டும் இந்த அண்ணா நான் கேள்வி கேட்டதான் நீங்க பதில் சொல்லணும்னா.
சார் இருங்க சார், இருங்க. நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க கேளுங்க. அதாவது இருங்க சார், நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
நான் ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிற கேள்வி நீங்க பேச விடாமையே பேசி நீங்க பெரிய இது பண்ணிடுறீங்க.
இருங்க, இல்ல நீங்க கேட்டதுக்கு முதல்ல நான் பதில் சொல்றேன்.
நான் நான் கேட்கவே இல்லையே கேள்வி.
அதாவது இருங்க இருங்க இருங்க, கேட் கேட்டீங்க, கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
நான் நான் கே ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இல்ல இல்ல நீங்க என்ன கேட்டீங்க?
நான் கேட்ட கேள்வி இல்ல, தோத்துட்ட தோத்துட்டாருன்னா உள்ள போயிடுவாரு.
அதாவது இல்ல இல்ல modi நூறு முறை பிரதமரா வந்தா யாரெல்லாம் உள்ள போவீங்கன்னு கேட்கிறா.
சரி, ஆ யாரா உள்ள போவா? ஆ ரைட், ஓகே.
அதுக்கு தான் நான் பதில் தரேன்.
சொல்லு சொல்லு சொல்லு
அந்த பதிலை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க வாடி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சொல்லு சொல்லு சொல்லுங்க
அதாவது ஓடுறவனை பார்த்து முதல் பரிசு வாங்கிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டா பரவாயில்ல. ஓட அவன் ஓட ஓட முடியாது, அவன் ஓட முடியாது, ஓட மாட்டான்.
அண்ணா ஒரு ஒரே ஒரு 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 நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா.
அவன்
இதை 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 கேட்டா வந்து யூகங்கிறீங்க. நீங்க சொல்ற யூகம் இல்லையா? அப்புறம் வந்து modi தோத்தாருன்னா உள்ள நீங்க சொல்ற யூகம் இல்ல, அப் நீங்க தானே யூகங்கிறீங்க.
யூகம் கிடையாது, யூகம் கிடையாது சார், சார் யூகம் கிடையாது, யூகம் கிடையாது. modi இந்த தடவை தோற்கிறார். இந்த தடவை இந்தியாவின் இந்திய ஒன்றியத்தின் பிரதமராக இந்திய கூட்டணி தான் வரப்போகிறது. அந்த பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய இடத்தில், முடிவு செய்யக்கூடிய இடத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் இருக்க போகிறார். அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதோ நான் சொல்வது உங்களிடத்தில் தனிப்பட்ட முறையிலே சொல்லவில்லை, நேயர்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். நேயர்கள் பார்க்கிறார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதோ இருக்கக்கூடிய கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா நாளை பார்க்க போகிறார்கள். இதை அனைத்தையும் உடைத்து எறிந்துவிட்டு modi என்ற பிம்பத்தை அடித்து நொறுக்கிவிட்டு இந்திய கூட்டணி முன்னூறு இடத்திற்கு மேல் வெற்றி பெற்றது, இந்திய கூட்டணி முன்னூறு இடத்திற்கு மேல் வெற்றி பெற்றது, இந்திய கூட்டணி தான் பிரதமராக வந்து உட்கார்ந்தார் என்ற செய்தி நாளை நமக்கு வரதான் போகிறது.
வரும்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இதோ நாளை இந்திய கூட்டணி வெற்றி பெற்றதற்கு பிறகு நாளை இனிப்போடு உங்களை சந்திக்க நான் வருகிறேன்.
ஓகே, நன்றி, வணக்கம்.